இந்த பேரூர் படித்துறை தர்ப்பண மண்டபம் வந்து 3000 வருடங்களாக இங்கே தர்ப்பணங்கள் சேர சோழர்கள் இது உருவாக்கின இந்த படித்துறையில் இது மிகவும் சிதிலமடைஞ்சு போயிருக்குது அப்படின்னு சொல்லி நான் பேரூர் சாமியை பார்க்கும்போது நிறைய டைம் பேரூர் சாமியும் இதை வந்து சரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த சூழலிலே நம்முடைய நல்லறம் அறக்கட்டளையின் நிறுவனராக இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு அண்ணா அவர்களுடைய பெரும் முயற்சியினால இங்கே அந்த ஒரு படித்துறையும், படித்துறை இருந்தால் மட்டும் போதாது, அந்த படித்துறைக்கு அருகிலே வந்து கிரியை செய்யக்கூடியவர்களுக்கு தேவையாக இருக்கக்கூடிய வசதிகள் வேண்டும், கூடாரங்கள் வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அங்கே அந்த கூடாரங்களையும் அமைத்து அந்த படித்துறையும் சீர் செய்திருக்கின்றார்கள். அது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறப்பு.